DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். உளவளத்தை மேம்படுத்துகின்ற இந்த அருமையான நிகழ்ச்சியிலே எல்லோரும் பங்கு பெற்றுவதோடு சில நேரங்களிலே கேள்விகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். சமகால பிரச்சனைகள் தொடர்பாக திரும்ப திரும்ப கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆமாம், சிச்சுவேஷன் மேனேஜ்மெண்ட். அப்போ ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் மேலோங்கி இருக்கும். அந்த பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஆற்றலும் ஆளுமையும் நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அது உணர்ச்சி பூர்வமானதாக இருக்கும், மக்களுடைய பிரச்சனைகளாக இருக்கும், பொதுமக்களுடைய பிரச்சனைகளாக இருக்கும், ஏழை மக்களுடைய பிரச்சனைகளாக இருக்கும். ஆக காலாதி காலத்தில் அப்போ இது ஒரு சோஷல் சயின்ஸ். அப்போ இதில் பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த பிரச்சனைகளை புத்திசாலித்தனமாக, எமோஷனல் இன்டெலிஜென்ட் என்று சொல்வார்கள் உளவியல்ல, மனவெழுச்சி நுண்மதி, உணர்ச்சி வசப்படக்கூடாது, சரியான தீர்மானங்களை பொருத்தமாக எடுக்க வேண்டும். ஆக ஒரு பிரச்சனை என்று சொன்னால் உணர்ச்சி பூர்வமான தீர்மானங்களை எடுக்கக்கூடாது. பல பிரச்சனைகள் இருக்கிறது. கல்வித்துறையில் பிரச்சனை இருக்கிறது, சுகாதாரத்துறையில் பிரச்சனை இருக்கிறது, பொதுமக்கள் துறையில், பொது சேவைகள் துறையில் பிரச்சனைகள் இருக்கின்றன. பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொண்டே நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போ பிரச்சனைகளை தீர்க்கவில்லை என்றால் அது வளர்ச்சி அடைந்து அது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திவிடும். எனவே பிரச்சனைகள் வர வர தீர்க்க வேண்டும். தீர்ப்பதற்கு சரியான தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். அப்போ தீர்மானங்கள் உணர்ச்சி பூர்வமானதாக இருக்கக்கூடாது, ஏன் யதார்த்தபூர்வமானதாக கூட இருக்கக்கூடாது. யதார்த்தவாதி வெகுசன விரோதி என்று சொல்லிவிடுவார்கள். அடுத்தது பாருங்க, சயின்டிஃபிக் அப்ரோச், காரண காரிய தொடர்பு. இந்த பிரச்சனை ஏன் வந்தது, யார் பலவீனமாக இருந்தார்கள், யார் பிரச்சனைப்படுகிறார்கள், இதை எவ்வாறு தீர்க்கலாம்? சயின்டிஃபிக் அப்ரோச், விஞ்ஞான ரீதியாக ப்ராப்ளம் சால்விங் மெத்தட். பாருங்க, அதுதான் சிறந்ததென்றார்கள். ஆனால் இன்று அதுவும் இல்லை. ஆக இது ஹியூமனிட்டிக் அப்ரோச், மனிதத்துவ அணுகுமுறை. பாருங்க, அப்போ மனிதர்களுக்கு பிரச்சனை வந்து கொண்டிருக்கும், சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கும். அது மனிதாபிமான ரீதியில் மனித உரிமைகள். அப்போ மனித உரிமைகள் எந்த சந்தர்ப்பத்திலும் பாதுகாக்கப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும். குறிப்பாக ஒரு நாட்டின் ஏழை மக்கள், கஷ்டப்பட்ட மக்கள், அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்போ அந்த உரிமைகள் கல்வி உரிமை, சிறுவர்களுடைய உரிமை, சுகாதார உரிமை, அடிப்படை உரிமைகளில் மிக முக்கியமானவை. அப்போ இந்த உரிமைகள் சரியாக பாதுகாப்பதற்கு அரசும் அரசாங்கமும் அரச அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் சமூக செயற்பாட்டாளர்களும் முன்னின்று போராட வேண்டும், உழைக்க வேண்டும். அதுதான் ஒரு நல்ல நாட்டில் நாங்கள் எல்லோரும் செய்ய வேண்டிய கடமை. அப்போ இதில் ஊடகங்கள் மிக முக்கியமான பங்கு இருக்கின்றது. அப்போ எல்லோருமே இந்த சுய ஒழுக்கத்தை பேணினால், பாருங்க, டிசிப்ளின், சுய ஒழுக்கம். என்னுடைய இந்த மாதிரி சொல்லுவார்கள் ரித கோட்பாடு, சூரியன் சந்திரன் பூமி இதெல்லாம் சரியாக சுற்றி கொண்டிருக்கு. இந்த டிசிப்ளின், இந்த ஒழுக்கம், முறைமை, சிஸ்டம் இருக்கிறது. அதை சரியாக வழி நடத்துகின்ற தலைவர்கள், நிறுவன தலைவர்கள், அரசியல் தலைவர்கள். அப்போ பாருங்க, லீடர், லீடர்ஸ் அவர் பிரச்சனை தீர்ப்பவராக இருக்க வேண்டும். ஆகவே எல்லோரும் தலைமைத்துவ ஆற்றலோடு எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து மக்களை வாழ்வாங்கு வாழ வைப்பதற்கு வழிகாட்டுவோம். வணக்கம்.